உங்களுக்கு அதுல 1500 ரூபாய் எடுத்துன்னு தான் தாசில்தார் மீதி கொடுத்தாரு. ஆனா இந்த திமுக காரன மாதிரி சயின்டிபிக் திருடன் யாரும் இருக்க மாட்டான். எதுல எப்படி திருடலாம்னு நல்லா தெரிஞ்சவங்க திமுக காரங்க அப்படின்னு ராஜா சொல்றானா. சே, நானும் கருணாநிதியும் ஒரு மாவட்டம் சொல்லுவேனா அவரனா? நானும் தஞ்சாவூர்காரன், அவரும் தஞ்சாவூர்காரன், அன்டிவைடட் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். சர்க்காரியா சொல்றாரு, the DMK government has scientifically looted the state of Tamil Nadu. திமுக காரன் தமிழ்நாட்டை எப்படி கொள்ளையடிச்சிருக்கான்? விஞ்ஞானபூர்வமாக. அட விஞ்ஞான ஊழல் பேர்வழிகள் நீங்க. இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல எல்லா மத்திய அரசின் திட்டங்களையும் பெற்று பயனடைந்து கொண்டிருக்கிறது. ஆனா பார்த்தா நீங்க பாராளுமன்றத்துல கூச்சல் குழப்பம். நீங்க பாராளுமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி நடக்கணும் அப்படின்னா இப்ப ராகுல் காந்தியை பார்த்து நாம கத்துக்கலாம். எந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் நடந்துக்க கூடாதுன்னு ராகுல் காந்தியை பார்த்து நம்ம கத்தணும். அப்ப புரியும், ராகுல் காந்தி நடக்கிற மாதிரி நடக்காம இருந்தா நல்ல தலைவர். நீங்க நான் பிகாம் படிக்கச்சு 74 75 ஒருத்தன் ஒரு டி ஷர்ட்டை போட்டு பனியன் ஜீன்ஸ் பேண்டை போட்டு கிளாஸுக்கு வந்தான். எங்க பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள், எங்கடா சண்டை கடையில சண்டை போட்டு வந்திய, வீட்டுக்கு போ, கிளாஸ்ல உள்ள விட மாட்டேன், ஒரு ட்ரெஸ் சென்ஸ் கிடையாது, ஒழுங்கா ட்ரெஸ் போட்டு வாடா அப்படின்னு என் கூட படிக்கிற மாணவனை ப்ரொஃபசர் சொன்னாரு அப்படிங்கறத சொன்னேன். ராகுல் காந்தி அந்த மாதிரி சபாநாயகர் சொல்லல. நீங்க எதிர்கட்சி தலைவரா ஒரு ட்ரெஸ் சென்ஸ் வேண்டாம்? ஒரு டி ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் போட்டு அதுலயும் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு பின்னாடி திரும்பி டர்ன் the side அப்படிம்பார் ப்ரொஃபசர். பின்னாடி என்னடா விழுந்து கிடக்கு திரும்பி. இந்த ஆள் பின்னாடி திரும்பி ராகுல் காந்தி, அங்க பின்னாடி இருக்கவங்க எல்லாம் இங்க வா இங்க வா, பெல்லுக்கு முன்னாடி போ, இங்க வா இங்க வா சொன்னானா சொல்லலையா? இது நடந்தது தானே சொல்றேன், சோசியல் மீடியால பார்த்தோம்ல. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நபர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். திரு ராஜாஜி அவர்கள் மூதறிஞர் அவர்கள் சொல்லுவார், Those who are not well with the subject go to well. பேசுற விஷயத்தை பற்றி நல்ல ஞானம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? ஸ்பீக்கருக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு பேரு வெல்லுன்னு பேரு. அங்க போய் கலாட்டா பண்ணுவான், தம்பி இங்க இது பேசாதீங்க, போன் டிஸ்டர்ப் ஆகுது. ஆகவே இன்னைக்கு பாராளுமன்றத்துல கண்ணியம் இல்லாத நடவடிக்கை எதிர்கட்சியினர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்தா 1980ல இந்திரா காந்தி அம்மையார் வெற்றி பெற்று பிரதமர் ஆகிறாங்க. அப்ப நீங்க பார்த்தா இப்ப இந்த ராகுல் காந்தியோட சில பேர் இருக்க மாதிரி சஞ்சய் பிரிகேடுன்னு பேரு. சஞ்சயோட சேர்ந்து நீங்க கிளாஸ்ல பாத்தீங்கன்னா, நான் படிக்கிறது பிகாம், என் கிளாஸ்ல 100 பேர். அவர் பேராசிரியர் அந்த பக்கம் திரும்பி பிளாக் போர்டில் எழுத எடுத்தா ஊமானுங்க, பூனை மாதிரி கத்துவான், கேட் காலிங், கூட்டிங், ஹவுலிங். அந்த மாதிரி எதிர்கட்சியா இந்த மாதிரி பண்ணினா. அப்போதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் இருந்தது, காங்கிரஸா இருந்தாலும் இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட. உடனே அந்த அம்மா வாஜ்பாய் அவர்கள் பேசுறத சஞ்சய் காந்தியுடைய ஆட்கள் இந்த மாதிரியா சத்தம் போட்ட உடனே வாஜ்பாய் அவர்கள் இனிமேல் இந்த சபையிலே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறார். உடனே திருமதி காந்தி அவர்கள் சஞ்சய் காந்தியை கூப்பிட்டு, நாங்களே பாராளுமன்ற நடவடிக்கைகளிலே சந்தேகம் வருமானால் வாஜ்பாய் அவர்களிடம் நாங்கள் ஆலோசனை கேட்போம். அவர் இன்னைக்கு நான் இனிமேல் இந்த சபையிலே பேச மாட்டேன் என்று அமர்ந்து விட்டது பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு நஷ்டம். அதனால போய் கோ அண்ட் அப்பாலஜைஸ் வாஜ்பாயிட்டு போய் மன்னிப்பு கேளு. அதே மாதிரி வாஜ்பாய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பிரதம மந்திரியோ அமைச்சர்களோ எந்திரிச்சா இவர் உட்கார்ந்துருவார். அது பார்லிமெண்டரி பார்லன்ஸ்ல அதுக்கு பேரு ஈல்டிங்னு பேரு. அவர் பேசட்டும். ஆனா இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனாதிபதியின் உரைக்கு நன்றி அறிவிப்பு தீர்மானத்திலே 1 மணி நேரம் 50 நிமிடம் பேசும் பொழுது 1 மணி நேரம் 50 நிமிஷமும் வெட்கங்கெட்ட இந்தி கூட்டணியினுடைய சபை நடவடிக்கை நாகரிகம் இல்லாதவர்கள் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்களா இல்லையா? எங்க போகுது இந்திய ஜனநாயகம்? யோசிச்சு பாருங்க. ஒரு பிரதமர் பேசுறார், நீ என்ன வேணா பேசு. சபாநாயகர் சொல்றார், ராகுல் காந்தி எந்திரிச்சு நான் 2 நிமிஷம் வேணும்னு. Why only 2 minutes you take the whole time?
ஏன் 2 நிமிஷம்? எதிர்கட்சிகளுக்கு நான் கொடுக்கிற முழு நேரமும் நீ பேசலாம், பேசு. ஆனால் சபை நியதிகளின்படி ஜனாதிபதி அவர்களின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு முன்பாக வேறு பிரச்சனை எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால நீ ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல you take the whole time, பேசு. ஆனா பார்லிமெண்ட்ல எவ்வளவு மோசமான மோஸ்ட் அன்கல்ச்சர்டு அப்போசிஷன் இன்னைக்கு, அவ்வளவு மோசமானவர்கள். இவங்களுக்கு இந்த நாட்டை பத்தி அக்கறை இல்லை. இவங்க ஓட்டு பாலிடிக்ஸ் இந்த மாதிரி நடத்தலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் நிச்சயமாக இந்த அநாகரிக எதிர்கட்சிகளை தண்டிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரே விஷயம் தொடர்ந்து இருக்க முடியாது. நீங்க இந்த அரசாங்கம் இன்ன இன்ன விஷயங்கள் செய்யல சொல்லு, you have got every right. ஜனநாயகத்துல எதிர்கட்சி என்பது மக்கள் பிரச்சனையை சபையிலே பேசி ஆளுகின்ற ஆட்சியினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டியது உங்க ஜனநாயக கடமை. Do it. யார் எதிர்த்தா? ஆனால் அமைச்சர் பேசும் பொழுதோ அல்லது பிரதமர் பேசும் பொழுதோ நீங்க நாகரீகமா இருக்கணுமா வேண்டாமா? அதானே ஜனநாயகம், அதுக்கு தானே சபை. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கும்பல் அநாகரிகத்தின் ஒட்டுமொத்த உருவமாக இன்று சபை நடவடிக்கைகளுக்கு எதிராக நாட்டின் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுகின்ற ஒரு கும்பல் இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்குங்கிறது இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய தலைகுனிவு. இன்னைக்கு தமிழகத்தில் எந்த மாதிரி ஒரு அரசாங்கம் இருக்கு? நான் பேசுகின்ற இடம் விக்கிரவாண்டி தொகுதி. 68 பேர் விஷச்சாராயத்திலே மாண்டு போன இடத்திலிருந்து பேசுகிறேன். நண்பர்களே, இந்த பார்லிமெண்ட்ல பேசுறத எங்க ஊர் Kandanur Chidambaram we demand, we demand, we டிமாண்ட்னு 5 வாட்டி பேசினாரா? எனக்கு எப்படி சிரிக்கிறதுன்னு தெரியல. நீட்டு தேர்வு யார் கொண்டு வந்தது?
நீட்டு தேர்வுக்கும் bjpக்கும் தொடர்புண்டா? கிடையாது. ஏன்னா 2010ல அது யார், நம்ம நாமக்கல் எம்பி மந்திரியா இருந்தாரு, காந்திராஜனா, காந்தி செல்வம். அந்த இன்னொன்னு சாராயம் குண்டாஸ்ல இருந்தது காந்திராஜனா, நம்ம ஊர் பக்கம். ஆமா, அதுல ஒரு கன்ஃபியூஷன், ரெண்டு காந்தி. என்ன தமிழ்நாடு திமுக மந்திரி தான் இருந்தாரு அந்த பில்லு கொண்டு வர்றத 2010ல அமைச்சரா இருந்தாரு. ஆனா பார்லிமெண்ட்ல we demand நீட்டை ரத்து பண்ணணும்னு கேட்கிறவர் யாரு? கொண்டு வந்த சிதம்பரம். காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தான் நீட்டை கொண்டு வந்தது, நம்ம இல்ல. நம்ம நீட்டை பெற்றது நம்ம இல்ல, அது உங்க குழந்தை. ஆனா பார்லிமெண்ட்ல கூச்சல். நான் கேட்கிறேன், அனிதாங்கிற குழந்தை யாருக்கா இருந்தாலும் குழந்தை இறந்து போனா அது எந்த பெற்றோருக்கும் வருத்தம் தானே. ஆனா அந்த ஒரு குழந்தை சூசைட்.